ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன தேவை, T N P S C group four plus two two A prelims ரெண்டுக்கும் படிக்கிறதுக்கு என்னென்ன ஸ்கூல் புக்ஸ் தேவை அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரெண்டு விதமாக யூஸ் ஆகும். ஒன்று நீங்கள் குரூப் ஃபோருக்கும் படிக்கலாம், இன்னொன்று வந்து குரூப் டூ டூ ஏக்கான ப்ரிலிம்ஸுக்கும் படிக்கலாம், சரிங்களா? ஆனால் கம்பல்சரி உங்ககிட்ட ஸ்கூல் புக்ஸ் இருக்கணும். ஸ்கூல் புக்ஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு அன்ஃபிட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நானும் ஸ்கூல் புக் இல்லாமல் வெறும் பிடிஎஃப் நம்பி படித்த காலம்லாம் இருக்குது அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ அப்போல்லாம் வந்து என்னால் கிளியர் பண்ண முடியலை. ஸோ கிளியர் பண்ணவங்ககிட்ட நீங்கள் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து ஸ்கூல் புக்ஸை படித்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போவும் நிறைய பேர் வந்து நம்ம ஒரு பேட்சுக்குள்ள என்ட்ரு ஆனோம்னா அவங்க பிடிஎஃப் கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை விட்டுருங்க. என்னதான் அவங்க பிடிஎஃப் கொடுத்தாலும் ஸோ அது ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல எது முக்கியம்னு சொல்லிட்டு அதை மட்டும் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு அந்த கோர்வையாக படிக்கும் போது தான் அதோட கதை என்ன அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியும். ஸோ புக்கில் முன்னாடி என்ன வரும், பின்னாடி என்ன வரும், நீங்கள் ஒரு பிடிஎஃப்ல தனியாக ஆன்லைன் அந்த மாதிரி அந்த மாதிரி படிக்கும் போதெல்லாம் அது எங்கேயோ இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு அது புரியவும் புரியாது, மைண்டில் இருக்கவும் இருக்காது. ஸோ ஸ்கூல் புக்கில் தான் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். ஸ்கூல் புக்கை வச்சிருக்கணும். எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்ககிட்ட ஸ்கூல் புக்ஸ் இருக்கணும். ஸ்கூல் புக் எல்லாமே நான் கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ நம்ம டென்த் எக்ஸாம் எழுத போகிறோம். டென்த்து புக் இல்லாமல் அதை படிக்காமல் எப்படி டென்த் எக்ஸாம் எழுதுவோம்? அதே போல் தானே காம்படிட்டிவ் எக்ஸாமும். எனக்கு வேலை மட்டும் வேணும், ஆனால் நான் புக்கு வாங்கி படிக்க மாட்டேன் அப்படின்னா எப்படி? ஏன்னா இது ஏன் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து நான் பார்த்துருக்கேன், நான் புக்கெல்லாம் வாங்க மாட்டேன், ஆனால் நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், எனக்கு கவர்மெண்ட் வேலை மட்டும் வேணும். எப்படி நம்ம பணம் செலவு பண்ணி புக்ஸ் வாங்கி படித்தா மட்டும்தான் ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ஒருத்தவங்க கொடுக்குற பிடிஎஃப் எதையோ இப்போ நம்ம டென்த்து படிக்கும்போது ஏதோ ஒரு பிடிஎஃப் வச்சா படிக்கிறோம் இல்லை தானே? ஸோ அதனால தான் நான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஓகே, என்ன முன்னாடி பேட்சில் இருக்கவங்க இந்த பார்ட்டை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட two thousand twenty six group ஃபோருக்கான batch வந்து அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. Schedule detail plus schedule explanation video எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நவம்பர் நைன்த் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, பார்த்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னென்ன புக் வேணும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி புக் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நான் பின் பண்ணிடுறேன், சரிங்களா? நீங்கள் எப்படிக்கா புக் வாங்குனீங்க அப்படின்னா, நான் புக் வாங்கும் போதெல்லாம் எனக்கு எங்கே புக் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸே தெரியாது, சரிங்களா? ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக கலெக்ட் பண்ணி வச்சிருப்பேன். ஜிஎஸ்க்கு அதே போல் புது புக் அதெல்லாமே என்கிட்ட இல்லை. ஸோ நான் என்ன பண்ணுவேன், நான் எங்கள் ஏரியாவில் ஐம்பது பைசா அறுபது பைசா பேஜ் பேஜுக்கு அவ்வளோங்கிற மாதிரி ஜெராக்ஸ் போடுவாங்க. அங்கே போய் அவங்கக்கிட்ட இந்த புக்ஸ் எனக்கு வேணும்னு கேட்டால் அவங்க ஜெராக்ஸ் போட்டு ஸ்பைரல் பண்ணி என்கிட்ட கொடுத்துருவாங்க. எங்கிட்ட இருக்கிற புக் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஜெராக்ஸாக தான் இருக்கும், அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக்காக வந்து வாங்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும், படிக்க நல்லா இருக்கும். கொஞ்சம் பிளாக் அண்ட் ஒயிட்டாக படிக்கும்போது சில பேர்லாம் கஷ்டப்படுவாங்க, சரிங்களா? அதனால ஸ்கூல் புக் கிடைக்கனால வாங்கிக்கோங்க. நான் படிக்கும்போது எனக்கு கிடைக்கல. ஸோ இப்போ தான் எனக்கு அந்த டீட்டெயில்ஸே தெரியும், எங்கெங்கெல்லாம் கிடைக்குது, இ சேவை மையத்தில் வாங்கலாம், இல்லை இந்த மாதிரி கடைகளில் வாங்கலாம் அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் ஒரு கொஷின் கேட்கலாம், இப்போலாம் நிறைய அவுட் ஆஃப் வருது எனக்கா, என்னக்கா பண்ணுறது அப்படின்னு. அதெல்லாம் உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ ஸ்கூல் புக்ஸில் என்ன தேவை அப்படிங்கிறத சொல்லிடுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு தமிழுக்கு பாருங்கள். தமிழுக்கு இப்போ இருக்கிற இப்போ நியூ எடிஷனோட six to twelfth Tamil book வேணும். நான் ஓவராலாக சொல்கிறேன், நீங்கள் அதை ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற எடிஷன், அதாவது இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவாக இந்த எடிஷனோட ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உள்ள பொதுத்தமிழ் புத்தகம் வேண்டும். அப்புறம் பதினொன்றாவது பன்னெண்டாவதுக்கு அந்த ஆர்ட்ஸ் குரூப்னு சொல்லுவாங்க, அதாவது காமர்ஸ் குரூப், அவங்களுக்கு மட்டும் சிறப்பு தமிழ்னு ஒரு புக் எக்ஸ்ட்ரா வரும். பொதுத்தமிழ் ப்ளஸ் சிறப்பு தமிழ். ஸோ அந்த சிறப்பு தமிழ் புக்கும் இப்போ இருக்கிற எடிசனோடது வேண்டும், சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற எடிசன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த எடிசன், சரிங்களா? அந்த அந்த புக் அப்போ வந்து நியூ புக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி ஒரு புக் இருக்கும், அதுதான் நம்ம ஓல்டு புக்குன்னு சொல்லுவோம். ஸோ அந்த புக்கில் தமிழுக்கு நம்மளுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற தமிழ் புக், பொது தமிழ் புக் வேணும். அதே போல் அந்த ஓல்டு புக்லையும் லெவன்த்து டுவெல்த்தில் சிறப்பு தமிழ்னு ஒரு புக் இருக்கும், சரிங்களா? அந்த புக்கு உங்களுக்கு வேணும். இப்போ தமிழுக்கு இத்தனை புக்கு வேண்டுமா? ஓகே. இது தவிர நாங்கள் படித்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு புக்கு. இந்த நான் சொன்னேன் இல்லையா ஓல்டு புக்கு, ஓல்டு புக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி மூணு புக்கு நாமெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது அந்த புக் வந்திருக்கும். அந்த புக்கில் நீங்கள் எயித்து நைன்த்து டென்த்து இந்த புக்கு மட்டும் நீங்கள் ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. அந்த புக் எங்கேயுமே கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு. ஸோ நம்ம பேச்சுலர் உள்ளவங்களுக்கு நான் பிடிஎஃப் அனுப்பிச்சிட்டேன். ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அது கிடைக்கும், ரெண்டாயிரத்தி மூணு புக்கு தமிழ் புக் அப்படின்னு. ஸோ அதில் சிக்ஸ்த்து செவன்த்து வேண்டாம், ஏன்னா நாங்கள் சிக்ஸ்த்து செவன்த்து ஜெராக்ஸ் போட்டு தான் படித்தோம். பட் அதில் ஒன்றும் கண்டென்ட்டே இல்லை, எல்லாமே பேசிக் தான். அதனால் நீங்கள் எயித்து நைன்த்து டென்த்து மட்டும் படிச்சுக்கோங்க. அதில் லெவன்த்து டுவெல்த்து இல்லையாக்கானா அந்த லெவன்த்து டுவெல்த்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு புக்குன்னு ஒன்று சொன்னோம் இல்லையா, அது வரைக்கும் அதுதான் வருது. சிறப்பு தமிழும் அது வரைக்கும் அதுதான் வருது, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு சிறப்பு தமிழ் மொத்தம் நாலு புக்கு தான். இப்போ இருக்கிற சிறப்பு Tamil plus one plus two, old சிறப்பு Tamil plus one plus two, பொது தமிழ் லெவன்த்து டுவெல்த்தோட பொது தமிழும் மொத்தம் நாலு புக்கு தான். இப்போ இருக்கிறதோட லெவன்த்து டுவெல்த்து, ஓல்டு புக்கோட லெவன்த்து டுவெல்த்து. ரெண்டாயிரத்தி மூணுக்கு எயித்து நைன்த்து டென்த்து மட்டும்தான் நீங்கள் போடணும். தமிழுக்கு ஸ்கூல் புக்னா இந்த எல்லா நான் சொன்ன புக் எல்லாமே உங்களுடைய கையில் கம்பல்சரி இருக்கணும், இல்லாமல் நீங்கள் படிக்கவே முடியாது, சரிங்களா? ஓகே, இதை தாண்டி தமிழுக்கு Out source இருக்கு இல்லையா, அந்த Out source நான் அப்புறமா வரேன், சரிங்களா? இப்போ ஸ்கூல் புக்கில் ஜிஎஸ்க்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓல்டு புக்கெல்லாம் வாங்க தேவையே இல்லை. இப்போ இருக்கிற எடிசன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான எடிசன், அந்த எடிசன்லக்கா நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற எடிசன் தான் நான் வச்சிருக்கேன். இப்போ தமிழுக்குமே இப்போ இருக்கிற எடிசன் இப்போ இருக்கிற எடிசன் நான் சொல்கிறேன் இல்லையா, இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நீங்கள் சில பேர் வாங்கி வச்சிருப்பீங்க. அப்படி இருந்தால் ஓகே தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த புக்கு இப்போ வரைக்கும் இருக்கு இல்லையா, அந்த புக்கில் நான் சொல்கிற விஷயங்கள் நீங்கள் வாங்கிக்கணும். இப்போ ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கிற சோசியல் சயின்ஸ் புக்கு மட்டும் போதும். மேக்ஸ் புக் வேணாம், சயின்ஸ் புக் வேணாம், எதுவுமே வேணாம். சோசியல் சயின்ஸ் புக்கு மட்டும் நீங்கள் சிக்ஸ் டு டென்த் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்தில் இப்போ இருக்கிற புக்குங்க, இந்த எடிசன் நியூ எடிசன் புக்கில் லெவன்த்து டுவெல்த்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதாவது அரசியல் அறிவியல் அப்படிங்கிற ஒரு புக் இருக்கும். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், அதை பொருளியல்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஹிஸ்ட்ரி, வரலாறு. அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்தில் எத்திக்ஸ், அறவியலும் பண்பாடும் அப்படின்னு. ஸோ இந்த நாலு நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல்னு சொல்லுவாங்க, எக்கனாமிக்ஸ்ங்கிறது பொருளியல், தென் ஹிஸ்ட்ரிங்கிறது வரலாறு, அதுக்கப்புறம் அறவியலும் பண்பாடும் எத்திக்ஸ் புக். இந்த நாலு புக் மட்டும்தான் லெவன்த்து டுவெல்த்தில் நமக்கு தேவை, தமிழை தவிர ஜிஎஸ்க்கு சொல்கிறேன். ஸோ இது புது புக்கு தான், பழைய புக் எதுவுமே நான் ஜிஎஸ்க்கு போகல, அது உங்களுக்கு வேண்டாம். இதை தவிர நம்ம Out source படிக்கணுமாக்கா அதுவும் நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் மேக்ஸுக்கு சொல்லலைன்னா மேக்ஸுக்கு நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் வாங்க வேண்டாம். நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா இப்போ நம்ம பேட்சில் உள்ளவங்களுக்கு நான் கொடுக்குற வீடியோஸ் ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஷின்ஸ், அப்புறம் நான் ஸ்கூல் புக்ஸ் டாபிக்ஸ் எல்லாமே கொடுத்துருப்போம், அதுவே உங்களுக்கு எனஃப். நீங்கள் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா புக் சம்ஸ்லாம் வரும். ஸோ அதை பார்த்து நீங்கள் நோட்டில் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் புக் வாங்க வேண்டாம், இருந்துச்சுன்னா ஓகே. ஓகே, அடுத்து சயின்ஸ். சயின்ஸ் வந்து எல்லா லெசனுமே நம்ம படிக்க தேவையில்லை. நம்மளுக்கு சயின்ஸ் வந்து அஞ்சு கொஷின் தான் கேட்பாங்க, சரிங்களா? ஒரு பத்து லெசன் மட்டும் தான் இருக்கும். அது நீங்கள் யூடியூப்ல போட்டாலே முக்கியமான லெசன்ஸ் என்னென்ன, நோய்கள் சம்மந்தமான லெசன்ஸ், அப்புறம் பூஞ்சைகள், உரங்கள் சம்மந்தமான லெசன்ஸ்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி லெசன்ஸை மட்டும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த லெசன்ஸ்லாம் வரும். அதை வந்து நீங்கள் எடுத்து அதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை நோட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து லெசன் தான் வரும், சரிங்களா? நம்ம பேட்சில் இருக்கவங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? இவ்வளோ தான், இப்படிதான் நம்ம படிக்க வேண்டியது. ஓகே, இப்போ Out source என்னக்கா படிக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கே நான் என்ன முடிக்கலை அப்படிங்கிறவங்க ஸ்கூல் புக்கு தாங்க ஃபஸ்ட்டு முடிக்கணும். ஸ்கூல் புக்கை படித்தாவே கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். ஜிஎஸ் ஆகட்டும், மேக்ஸ் ஆகட்டும், தமிழ் ஆகட்டும், ஸ்கூல் புக்கில் நான் தரவா இல்லை, நான் Out சோர்ஸுக்கு போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் போகக்கூடாது. அதாவது அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் ஸ்கூல் புக்கை நல்லா ஆழமாக படித்து அது வந்து என்ன கொஷின் கேட்டாலும் என்னால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்கள் Out source போகணும். Out source book பார்த்தீங்கன்னா தமிழுக்கே ஒரு பதினாறு புக் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு அந்த புக்கு சொல்லிடுறேன், அதை எப்படி படிக்கணும், இல்லை படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறேன். ப நான் சொல்கிற ஓரளவு சொல்கிறேங்க, நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பயன்முறை தமிழ், அடுத்து பாவாணர் தமிழ் களஞ்சியம், பழமொழி நானூறு, மரபு தொடர், தொல்காப்பியம் சொல்லதிகாரம், அதே போல் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, ந நவீன தமிழ் அகராதி, தமிழ் பழமொழிகள் கீவா ஜெகநா ஜெகநாதனோடது வால்யூம் ஒன் வால்யூம் டூ ரெண்டு இருக்குது. அப்புறம் மயங்கொலி சொல் அகராதி, ஆட்சி சொல் அகராதி, தேவிராவோட தமிழ் இலக்கியம், இளங்குமரனார் தமிழ் வளம், தமிழ் அகர முதலி, அயற்சொல் அகராதி, சரிங்களா? இது மாதிரி ஒரு பதினாறு புக்கு. இந்த புக்கு வந்து நான் ஓரலாக சொல்லியிருக்கேங்க. நீங்கள் வே வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப கேவலமாக இருக்குது நான் எழுதுனது, அதனால் காட்ட மாட்டேன். ஓகே, இது வந்து தமிழுக்கு, சரிங்களா? இப்போ ஜிஎஸ்க்கு சொல்கிறேன். மேத்ஸுக்கு ரீசனிக்கு மட்டும் நீங்கள் ஆர்எஸ் அகர்வால் புக் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம பேட்சில் இருக்கவங்களுக்கு இதெல்லாமே நான் பிடிஎஃபாக கொடுத்துருவேன். அடுத்து எக்கனாமிக் பார்த்தீங்கன்னா சங்கர் கணேஷ் கருப்பையா அப்படிங்கிறவங்களோட புக்கு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் அந்த மாதிரி விஷயத்துக்கு தற்கால தமிழ்நாட்டு வரலாறு வெங்கடேசனோடது, திராவிட இயக்க வரலாறுன்னு ஒரு புக்கு, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அப்படிங்கிற ஒரு புக்கு, திருக்குறள் தெளிவுரை அப்படிங்கிற ஒரு புக்கு, தமிழ்நாடு அரசாங்கம் வெங்கடேசனோடது இந்த புக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு நான் பிடிஎஃப் வந்து பேட்சில் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ இவ்வளோ புக்கு சொல்கிறீங்களேக்கா, இந்த புக்கெல்லாம் படிக்கலாமானா நாங்கள் இந்த புக்கெல்லாம் படிக்கல, சரிங்களா? இந்த புக்கு படிக்காம தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்தோம். கண்டிப்பாக இந்த புக்கை படிக்காமல் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கலாம். அப்போ ஏன்க்கா இந்த புக்கில் இப்போ படிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புக்கில் வந்து அந்த டைம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த புக்கெலாம் உங்களால் படிக்க முடியுமானா, எனக்கு தெரிஞ்சு இந்த புக்கு வந்து இந்த பதினாறு புக்கையும் யாராலையுமே கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு புக்லேயும் அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. அப்போ என்னக்கா பண்ணுறது அப்படின்னா, நான் தான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ அந்த ஸ்கூல் புக்ஸில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புணர்ச்சி அப்படின்னு இருக்கா, அந்த புணர்ச்சி பார்த்தீங்கன்னா தமிழ் நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற புக்கில் புணர்ச்சி சம்மந்தமாக, வழி மிகும் இடங்கள் சம்மந்தமாக அதெல்லாம் வரும். என்னுடைய பேட்சுக்கு நம்ம அதை கொடுத்துருப்போம், இந்த வீக்கு சிலபஸில் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இங்கே படிச்சுட்டு அங்கே பார்த்துக்கலாம். அங்கே பார்க்காம அந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமால நீங்கள் பார்க்காம இருந்தாலும் ஒன்றும் இல்லை. ஏன்னா புணர்ச்சிங்கிறது ஒரு கான்செப்ட், ஒரு மேக்ஸ் மாதிரி ஒரு கான்செப்ட், இலக்கணம்னாலே அப்படி தானே. ஸோ நம்ம அதனுடைய பேசிக்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஸ்கூல் புக்லேயே தெரிஞ்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம அதை தேடி எங்கேயுமே போய் படிக்க வேண்டாம். ஸோ அது எப்படி வந்தாலும் நம்மளால ஆன்சர் பண்ணுற கெப்பாசிட்டி நமக்கு கிடைச்சிடும். ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்ஸில் படிக்கிறதே ஓகே. அப்போ மரபு தொடர்லாம் எப்படியா இருந்தாலும் வெளியதானக்கா கேட்பாங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில், சிறப்பு தமிழில், அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கிற மரபு தொடர்களை பார்த்து அதுக்கான அர்த்தங்களை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க கூகுளில் சர்ச் பண்ணி. நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். தமிழுக்கு நான் ஸ்கூல் புக்ஸு ப்ளஸ் வந்து அவுட் சோர்ஸுக்கான புக்ஸ் சொன்னேன் இல்லையா, அதே போல் கவர்மெண்ட் மெட்டீரியலும் நீங்கள் படிக்கணும். கவர்மெண்ட் மெட்டீரியல் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். பேச்சுலருக்கு உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இலக்கணம், இலக்கியம், உரைநடை தனித்தனியாக இருக்கும். அது எல்லாமே படிக்க வேண்டாம். சிலபஸில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மளுக்கு குறில் நெடில் வேறுபாடுன்னு இதில் கொடுத்துருக்காங்க சிலபஸ்லனா அந்த குறில் நெடில் வேறுபாடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம படித்தா போதும். ஆனால் நீங்கள் அதுவும் பயப்பட வேண்டாம். எவ்வளோக்கா படிக்கணும்னா அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் தான் அதில் இருக்கும். ஒன் ஆர் டூ மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். ஸோ அதை மட்டும் அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மரபு தொடர்லாம் இப்படி தான் கவர்மெண்ட் மெட்டீரியலில் ப்ளஸ் ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி அதுக்கான அர்த்தத்தெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அதுவே எனஃப். அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருந்தால் மட்டும்தான் இந்த மரபு தொடர் ப்ளஸ் பழமொழி நானூறு. பழமொழி நானூறில் பார்த்தீங்கன்னா நானூறு பழமொழிகள் இருக்குது. நானூறு பழமொழிகளையும் நம்மளால் மனப்பாடம் பண்ணி அதுக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது தான். ஸோ நீங்கள் டெய்லி ஒரு பத்து பத்து பழமொழி, இல்லை டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சு பழமொழி அந்த மாதிரி சும்மா ரஃபாக பார்த்துட்டு வாங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது. ஆனால் இது வந்து பிகினர்ஸ்க்கு நான் சொல்ல, பிகினர்ஸ் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்ஸை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா கூட நீங்கள் இந்த விஷயங்களை பார்க்கலாம். ஆல்ரெடி நான் படிச்சுட்டேன்க்கா, எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தான் இருக்குது, இந்த அவுட் சோர்ஸ் தான் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க டெய்லி பத்து பத்து பழமொழி அந்த மாதிரி பார்த்துட்டு வாங்க. தொல்காப்பியம், சொல்லதிகாரம், எழுத்ததிகாரம்லாம் நம்மளால் அதை திருப்பி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதே போல் இந்த அவுட் சோர்ஸ் வந்து பிடிஎஃப் கொடுக்குறோம் இல்லையா, அதை வந்து ஜெராக்ஸ் போடணுமா, புக்காக வச்சுக்கணுமா, புக்காக வாங்கிக்கணுமானா தயவு செஞ்சு நீங்கள் அவ்வளோ புக்ஸை வாங்காதீங்க. வாங்கினாலும் உங்களால் படிக்க முடியாது. நீங்கள் பிடிஎஃபாகவே வச்சுக்கோங்க. சர்ச் பண்ணால் உங்களுக்கு கூகுளில் எல்லாமே கிடைக்குது. பிடிஎஃபாக வச்சுக்கிட்டு அதையே நீங்கள் சும்மா அப்படியே ரஃபாக பாருங்கள். கண்ணில் ரொம்ப நேரம் பார்த்து படிக்க முடியாது அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் ரீல்ஸ் வந்து ஒரு மணி நேரம் பார்ப்போம். ஆனால் படிக்க மட்டும் கால் மணி நேரத்துக்கு மேலே கண்ணு வலிக்குதுன்னு சொல்லுவோம். டெய்லி கால் மணி நேரம், காலையில் ஒரு கால் மணி நேரம், சாயந்தரம் ஒரு கால் மணி நேரம் அந்த மாதிரி எடுத்துட்டு சும்மா அப்படியே என்னதான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. ஆனால் அவ்வளவும் படிக்க முடியுமாங்கிறது கஷ்டம் தான். அதை படிக்காமல் போனால் நான் பாஸ் பண்ண மாட்டேன்னா அப்படியும் இல்லை. அதை படிக்காமல் போனாலும் பாஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் கெப்பாசிட்டியை வளர்த்துக்கணும். நிறைய டெஸ்ட் போடணும். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு நிறைய டெஸ்ட் போடுங்க. டெஸ்ட் போட டெஸ்ட் போட அந்த ஆன்சர் எலிமினேஷன் மெத்தட் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறது டெஸ்ட் போடுங்க. இவ்வளோத்தையும் படிக்கிறதுக்கு நம்ம நிறைய இடத்துல நிறைய டெஸ்ட் நம்ம போடும்போது நம்மளுக்கு நிறைய விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ ஜிஎஸ்க்கு புக்கே போதுமாக்கானா ஜிஎஸ்க்கு புக்கே போதும் தான். இப்போ அவுட் சோர்ஸ் படிக்கும்போது சில விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் சேஞ்ச் ஆகும் அவுட் சோர்ஸில். அப்போ நம்ம லாஸ்ட்டாக கிளைம் பண்ணும்போது ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறத கிளைம் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மார்க் கொடுத்துட்றாங்க. போன டைம் கூட அப்படி தான் ஆச்சு, சரிங்களா? அப்போ நம்ம ஸ்கூல் புக்கை தரவாக படிச்சுட்டு அங்கே போய் படிக்கும்போது சில விஷயங்கள் சேஞ்சாக இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் நீங்கள் இங்கே கரெக்டாக இருக்கிற விஷயத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, அந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க. இது வந்து நான் ஆல்ரெடி படித்தவங்களுக்கு சொல்கிறேன். ஜிஎஸ்ஸுமே ஜிஎஸ் நான் படிச்சுட்டேன், நான் ரிவிஷன் மட்டும் தான் பண்ணணும், இப்போ நான் Out source படிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இதை முடிச்சுட்டு Out source போங்க, சரிங்களா? அதே நான் படிக்கவே இல்லை, இனிமேல் தான் இப்போ தான் தொடணுங்கிறவங்க நீ ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் தான் நீங்கள் படிக்கணும். நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளே நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் ரிவிஷன் ப்ளஸ் வந்து Out source நீங்கள் லைட்டாக பார்த்துக்கலாம், ப்ளஸ் வந்து டெஸ்ட் எழுதலாம். ஸோ இதுதான் என்னோட சஜஷன். Bye, thank you.